என்னோட வருங்கால கணவர் இப்படி தாங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவாங்கி இப்போ க்யூட்டான ஆன்சர் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நம்ம பார்ப்போம். சூப்பர் சிங்கர்லேருந்து ஆரம்பித்து இப்போ குக்கு வித் கோமாளியில் கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்கிறாங்க. சிவாங்கியை பற்றி சொல்லணும் அப்படின்னா ரொம்ப அழகாக பாட்டு பாடுவாங்க. இப்போ குக்கு வித் கோமாளி மூலமாக சூப்பராக என்டர்டெயின்மெண்ட்டும் பண்ணிகிட்டு இருக்காங்க. சிவாங்கிக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் வந்து இருக்கிறாங்க. சோசியல் மீடியாவில் எப்போவுமே ஆக்டிவாக இருப்பாங்க. நிறைய ஈவெண்ட்டு, ஃபங்க்ஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அடிக்கடி போய்கிட்டே இருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு ஈவெண்ட்டுக்கு போகிறோம் அப்படின்னா முந்தின நாளே அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுத்துருவாங்க. இவங்க போகிற டைமில் அந்த இடத்துல எக்கச்சக்கமான ரசிகர்கள் வந்து திரண்டுருவாங்க. பயங்கரமான டிராஃபிக்லாம் ஆகும். அந்த அளவுக்கு இவங்களுக்கு எக்கச்சக்க ரசிகர்களும் இருக்கிறாங்க. அப்பப்போ தன்னுடைய ரசிகர்களுக்காக ஒரு சின்ன கியூஏ செஷன் வந்து ஆரம்பிப்பாங்க. அதே போல தான் இன்றைக்கும் சில கேள்விகள்லாம் கேளுங்க, நான் பதிலாம் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நிறைய சுவாரஸ்யமான கேள்விகளும் வந்து கேட்டிருந்தாங்க. இவங்க கியூஏ செஷன் ஆரம்பித்தாலே கண்டிப்பாக இந்த கேள்வி வந்து இருக்கும். உங்களுடைய கணவர் வந்து எப்படி இருக்கணும், நீங்கள் லவ் மேரேஜா இல்லை அரேஞ்ச் மேரேஜா அப்படின்னு சொல்லி நிறைய கேட்பாங்க இல்லையா? இன்றைக்கும் அதே போல தான் ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. அதாவது உங்கள் ஃப்யூச்சர் Husband வந்து எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி முதல்ல ஒரு கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. மனசளவில் ரொம்ப அழகாக இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி க்யூட்டாக பதில் சொல்லியிருந்தாங்க. உங்கள் பர்சனல் லைஃப் பற்றி நிறைய பேர் வந்து ரூமர்ஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்ன பண்ணி அவங்களோட வாயை மூடுவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கொஷின் வந்து கேட்டதுக்கு, யாரையும் நம்ம வந்து தடுக்கவோ இல்லை நீ இப்படி பண்ணாத அப்படின்னு சொல்லி அவங்க வாயை மூடுறதுக்கோ நமக்கு அதிகாரம் கிடையவே கிடையாது. பாசிட்டிவாக இருந்தாலும் பரவாயில்ல, ரூமர்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, என்னை வெறுத்தாலும் பரவாயில்ல, அதெல்லாம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை வந்து கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஈஸியாக ஒரு வழி இருக்குது இதை கடந்து போகிறதுக்கு, சிரிச்சுக்கிட்டே விட்டுறணும், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே க்யூட்டாக பதில் சொல்லியிருந்தாங்க. சூப்பர் சிங்கர்லேருந்து குக்கு வித் கோமாளி வர வந்திருக்கீங்க, எங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸு தெரியுது. இந்த ஒரு மாறுதல் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அது மென்டலியாகவும் சரி இல்லை ஃபிசிக்கலும் சரி, நான் நிறைய ப்ராசஸ்லாம் போயிருக்கேன். இதை வந்து பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய வாழ்க்கையில் வந்து நிறைய ஏற்ற இறக்கங்களை சந்திச்சிருக்கேன். அந்த ஏற்ற இறக்கங்களின் மூலமாக நிறைய பாடத்தையும் நான் கற்றுருக்கிறேன். இன்னும் என்னென்னலாம் வரப்போகுதோ அப்படின்னு சொல்லி ரொம்பவே க்யூட்டாக பதில் சொல்லியிருந்தாங்க. கடைசியாக ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, எல்லா பெண்களுக்கும் நீங்கள் வந்து ஒரு அட்வைஸ் சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, அட்வைஸ் கொடுக்குற அளவுக்கு நான் பெரிய ஆள்லாம் கிடையாதுங்க. ஆனால் ஒன்றே ஒன்று, மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல அப்படிங்கிற பழமொழியை எப்போவும் மனசில் வச்சுட்டு அதுபடி நடங்க அப்படின்னு சொல்லி சூப்பராக சொல்லியிருந்தாங்க. சிவாங்கியை பொறுத்தளவில் எப்போவுமே துரு துருன்னு இருப்பாங்க. அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க எப்போவுமே ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாச்சும் காமெடி என்டர்டெயின்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக டான் மூவியில் கூட ஒரு சின்ன கேரக்டர் வந்து நடிச்சிருந்தாங்க. சின்ன கேரக்டர்னாலும் எல்லாத்துக்குமே பிடிக்கிற மாதிரி ரொம்பவே அழகாக பண்ணியிருந்தாங்க. அப்பப்போ இந்த மாதிரி கியூஎஸ்எஸ்எல்லாம் வைப்பாங்க. நிறைய சுவாரஸ்யமான கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லுவாங்க. இன்றைக்கும் அதை தான் ரொம்பவே சுவாரஸ்யமாக சொல்லியிருந்தாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லிடுங்க.